திருச்சிற்றம்பலம். மணிவாசக சுவாமிகள் அருளி செய்த திருவாசகம் திருவெம்பாவை பாடல் பனிரெண்டு, தலம் திரு அண்ணாமலை. ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் அறத்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும். ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் அறவா அறத்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும். கூத்தன் இவ்வானும் கூத்தன் இவ்வானும் குலவளையம் எம் எல்லாமும் கூத்தன் இவ்வானும் குலவளையமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தைகள் பேசி வளைச்சிலம்பு வார்க்கலைகள் வார்த்தைகள் பேசி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்பு வார்க்கலை கலைகள் ஆர்ப்ப அரவம் செய் அணிகுழல் மேல் வண்டார்ப்ப ஆர்ப்ப அரவம் செய் அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்தி திக கமழும் பூ பூத்தி கமழும் பொய்கையும் குடைந்துடையான் பொற்பாதும் பூத்தி கமழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதும் ஏத்தி இருஞ்சுனையை நீராடேலோரெம்பாவாய். பூத்தி கமழும் பொய்கையும் குடைந்துடைவான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த பன்னிரெண்டாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். முதல் பத்து பாடத்தில் தோழியை எழுப்பி குளத்தாங்கரைக்கு கூட்டு வருவதாக இருந்தது. பதினோராம் பாடலிலிருந்து அவர்கள் குளத்தில் நீராடி மகிழ்ந்து சிவபெருமானை நினைத்து பாடுவதாக அமைந்துள்ளது. இந்த பன்னிரோராம் பதினோராம் பாடல்லையே அவர் வந்து குளத்துல குபீர்னு குளிச்சு அதை நீங்கள் போன பாடலில் பார்த்துருப்பீங்க. இந்த பாடலில் என்ன சொல்கிறார் என்றால், தோழிகர்களுக்குள்ளே பேசிக்கிற மாதிரி உரையாடல் மாதிரி செய்துள்ளார். தோழிகளே, இப்போது வாய்த்துள்ள பிறவியில் துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்கும் வங்க தடுக்குவதற்காக கங்கையில் தலையில் கொண்டவனானும் சிறந்த திருத்தலமான தில்லை சிற்றம்பலத்தில் நமக்கு நம்ம எல்லோருக்கும் தெரியும், இது வந்து தலைமைச் செயலகமாக இருப்பது வந்து தில்லை சிதம்பரம். எல்லா கோயில்களுக்கும் முதன்மையான கோவில் கோவில்னு சொல்லுவோம் தேவாரத்திலையும் பன்னிரு திருமுறையிலையும். அந்த கோயில் திருத்தலமான திருச்சிற்றம்பலம் ஆகிய தில்லை சிற்றம்பலத்தில் கையில் அக்னியுடன் நடமாடும் கலைஞானமும் வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகத்தையும் காத்தும் படைத்தும் அழித்தும் ஆள்பவர் வந்து நமது சிவபெருமான்கிற மாதிரி இந்த பாடலில் சொல்றார். தன்மையை கொண்டவர்னு இந்த பாடலில் சொல்றார். அவரை நம் கரங்கள கரங்கினால் உள்ள வளைகளில் ஓசை எழுப்பி பெண்களாகிய பெண்கள் வந்து கரங்களில் வந்து வகை வகையாக பல நிறங்களில் கொண்ட வளையல்களை அணிந்திருப்பார்கள் அல்லவா, அதை வந்து மாணிக்க மணி மணிவாசக பெருமான் குறிப்பிடுகிறார். அந்த கைகளை அசைத்து ஓசை எழுப்பி ஆபரணங்களின் பெரு ஒளி எழுப்பும் பெரு எழு எழுப்பி நம்ம நீராடி கொண்டிருக்கிறோம். பூக்களை பூக்கள் நிறைந்த இந்த பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நம என்னும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதத்தை மகிழ்ந்து மகிழ்வோமாக என்று சொல்லி தோழிகளுடன் உரையாடி அவர்கள் அனைவரும் குளித்து இன்புறு வருமாறு இந்த பாடலை முடிக்கிறார் மணிவாசக பெருமான்.